Dindigul மாவட்டம் கன்னிவாடி அருகே விவசாய நிலங்களை சேதப்படுத்தும் காட்டு யானைகளை பிடிக்க 2 கும்கி யானைகள் வரவழைக்கப்பட்டுள்ளன. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இருந்து வரும் யானை கூட்டம் தென்னை, வாழை, நிலக்கடலை உள்ளிட்ட பயிர்களை சேதப்படுத்தி வருகின்றன. வனத்துறையினர் யானைகளை காடுகளுக்குள் விரட்டி அடித்தாலும் மீண்டும் மீண்டும் அவற்றின் அட்டகாசம் தொடர்வதால் அமைச்சர் பெரியசாமியிடம் விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர். இதையடுத்து காட்டு யானைகளை கட்டுப்படுத்த டாப்ஸ்லிப் முகாமில் இருந்து சின்னத்தம்பி என்ற கும்கி யானையும், முதுமலை முகாமில் இருந்து கிருஷ்ணா என்ற கும்கி யானையும் நீலமலை கோட்டைக்கு வரவழைக்கப்பட்டுள்ளன. அதைத் தொடர்ந்து காட்டு யானைகளை வனப்பகுதிக்குள் விரட்டுவதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
கடந்த 5-6 ஆண்டுகள் யானைகள் வந்து கொஞ்சம் அதிகமாக தொந்தரவு கொடுத்துட்டு இருந்துச்சுங்க. இப்போது சமீப காலம் அந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி தென்னை மரங்களை வந்து அதிகம் பிடிங்கிருச்சுங்க. இப்போ நாங்கள் அமைச்சர்கிட்டையும் வனத்துறைகிட்டையும் கொஞ்சம் கோரிக்கை வச்சோம், கும்மியை கொஞ்சம் வரவழைச்சு அது கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க அப்படின்னு நான் கோரிக்கை வச்சோமுங்க. இப்போது இன்றைக்கி வந்து 2 கும்மி யானை வந்திருக்குதுங்க. ஏதோ இந்த டைம் கொஞ்சம் சேதம் இல்லாமல் முடிக்கிடுவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் இருக்கிறோமுங்க.
ஒடியாந்து திங்கிது. திருப்பி இப்போ அவங்க போன நேரத்தில் திருப்பி வருது. திருப்பி வந்ததுனால அமைச்சர்கிட்ட தெளிவுபடுத்தி பூராமே ஃபாரஸ்ட்டு ரேஞ்சரு எல்லாருமே நன்றியோடு வந்து எல்லாமே தொலைவி விரட்டி கொண்டுட்டு வந்து இப்போ கும்கி யானை வச்சுருக்காங்க. நைட்டு பொம்பளை பிள்ளைங்க தூங்க முடியலைங்க. இதுக்கு சரியான ஒரு சோலார் வேலிகளை போட்டு அமைச்சு கரெக்டாக விட்டு கீழே வராமல் செஞ்சு கொடுத்துட்டா எங்களுக்கு ரொம்ப அவங்களுக்கு நன்றிங்க.